ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து மல்லியை வந்து கோயிலுக்கு வந்து கூட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னை வந்து இடுப்பு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நீ வந்து ஒரு உம்மா கொடுப்ப குழந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து அந்த இடத்துல வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து நீ வந்து வா மல்லி, வெண்பா வந்து அந்த இடத்துக்கு வந்து வரேன்னு வந்து சொல்லியிருக்கா. வெண்பா வந்து நீ வந்து பார்த்துட்டு எப்படியாச்சும் வந்து அவளை வந்து நம்ம விஜய் மாப்பிள்ளை கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து நம்ம வந்து சேர்த்தி அவர்கிட்ட வந்து காமிச்சு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தன்னம்பிக்கையை வந்து கொடுக்கணும் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். அன்னபூர்ணி அம்மா, நீங்கள் பண்ணதுலேயே வந்து மிகப்பெரிய உதவி வந்து விஜய்க்கு வந்து இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து அடைக்கலம் கொடுத்தது, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஏகப்பட்டதாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நம்ம விஜய்க்கு வந்து நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் எல்லாமே வந்து வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருதுங்க. நம்ம மல்லி வந்து சொன்ன மாதிரி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து காமிச்சிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து விஜய்க்கும் வந்து ஒரு நம்பிக்கை வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வக்கீலை வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவசேனா. தேவசேனாவை வந்து எப்படியாச்சும் வந்து கன்வின்ஸ் பண்ணி வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் வந்து தேவசேனாவும் வந்து இல்லை, இது வந்து ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடான ஒரு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால வந்து அதுக்கப்புறம் ராஜியை எதிர்த்து வந்து நம்ம வந்து ஒன்றும் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னதுமே வந்து யார் அந்த ராஜேஸ்வரி ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து Rajeswari group of company அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். நான் வந்து வரேன், அவளுக்கு எதிராக வந்து நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தேவசேனா வந்து தைரியமாக வந்து வந்தாங்க. இதை வந்து எப்படியாச்சும் வந்து அந்த இடத்துல ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு வந்து சீனை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து ராஜேஸ்வரியோட வீட்டுக்கு வந்து போயிட்டு ஸ்வீட்டோடு வந்து போகிறாங்க. ஸ்வீட்டான ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஸ்வீட்டாக வந்து போயிட்டு வந்து நாங்கள் வந்து வக்கீலை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், எங்கள் வக்கீல் பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா, தேவசேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா மல்லி அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு வந்து கேட்க வந்து தோணுது. நீ வந்து உன் வக்கீலை வந்து கண்டுபிடிச்சிட்ட, இதுக்கப்புறம் வந்து நீ வந்து அவங்கக்கிட்ட வந்து போய் சீனை போடுறதும், அவங்க வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட வந்து சீனை போடுறதும், இப்படி மாறி மாறி சீனை போடுறதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன வந்து இதுவாக வந்து சர்க்கஸாக வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காதீங்க மல்லி. நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து எப்படி வந்து ரன் பண்ணலாம், இதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து அவங்கள வந்து அட்டாக் வந்து பண்ணலாம், அவங்க சொன்ன பொய்யான சாட்சியெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம வந்து இதுதான் வந்து உண்மையாக வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதுல வந்து வேலையில் வந்து இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தேவையில்லாமல் வந்து டைம் வேஸ்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, அவங்கக்கிட்ட போயிட்டு வந்து சவால் மட்டும் விடாமல் அவங்க கழுத்தில் கத்தியை வச்சுட்டு உயிர் பயத்தை வந்து காட்டினீங்க வந்து பார்த்தீங்களா, சாவு பயத்தை வந்து காட்டிட்டா பாருமா அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு நான் வந்து இதுக்கப்புறம் நான் தாண்டி உனக்கு எமன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பயங்கர கெத்தா பழைய மல்லியா வந்து வந்துட்டாங்க, திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம மல்லி வந்து கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.